வணக்கம் மக்களை. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. செம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. கட் ரோடு பேஸில் வந்துருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு கட் ரோடு பேஸில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா பங்கு கிணறுங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பங்கு. தண்ணிக்கு வந்து பஞ்சம் இல்லைங்க. கிணறு நல்லா பெரிய கிணறு, நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியா தான் விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாக ஏழு ஏக்கர் பூமிங்க. ஏழு ஏக்கரில் பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் வந்து தென்னந்தோப்பாக இருக்குது. ஒரு ஏக்கரில் வந்து பண்ணைக்குட்டை அமைச்சிருக்காங்க. இந்த கிணறு கிணத்து மேடெல்லாம் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கான பங்கு. அண்ணன் இப்போ சேல்ஸுக்கு கொடுக்குறாரு. கரிசல் மண் தாங்க மண். மொத்தம் ஆறு ஏக்கரில் தென்னந்தோப்பு, ஒரு ஏக்கர் வந்து பண்ணைக்குட்டையோட அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லைங்க. தோப்பை வந்து நீங்கள் நேரில் பாருங்கள். ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம் ஓனர்கிட்ட உட்காந்து. மரம் எல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரீசெண்டாக தான் காய் வெட்டியிருக்கிறாங்க. மரம் ஃபுல்லாகவேவும் நல்லா காய் பிடிச்சி தாங்க இருக்குது. இது தரோடு பேஸு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி டு இரநூறு அடி அந்த மாதிரி வந்துருங்க தரோடு பேஸ்லேயும். இந்த தென்னை மர தோப்பு பின்னாடி பேக் சைடில் ஒரு சைடாக போயிட்டு அவங்க தோப்புக்கு போகிற மாதிரி இருக்கும். ஒரே கண்டினியூட்டியாக தாங்க இந்த தோப்பு வந்து இருக்குது. மரத்துக்குன்னு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வருங்க. இருபத்தஞ்சி டு முப்பது வருஷத்துக்குள்ளே தாங்க இருக்கும். கரிசல் மண் தாங்க.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாகவேவும் வீடியோ எடுத்திருப்பேன், வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. வீடியோவை முழுசாக பாருங்கள். இது பேக் சைடில் இருக்கிற அந்த தென்னந்தோப்பு. இதுக்கு பேக் சைடில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கரில் பண்ணைக்கட்டை ஒன்று இருக்கும். இது அந்த தோட்டத்து வரப்பை சுற்றி பார்த்தீங்கன்னா தேக்கங்கன்று நட்டு வச்சுருப்பாங்க. செம்மண் கரிசல் மண் ரெண்டும் கலந்த மாதிரி மண் வகைங்க இது. சுத்தமான கரிசல் மண்ணும் கிடையாது இது. மரத்துக்கு வந்து எருவும் போடுறதுக்காக எரு கொட்டி வச்சுருக்குறாங்க. தோப்பு வந்து நேரில் பாருங்கள், நேரில் பார்த்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.